So நம்ம வந்து அஃபிஷியல் ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து என்ன எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். என்ன சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா I R T the T N S T C driver cum conductor recruitment draft instruction to candidates for online application filling அப்படின்னு கொடுத்தது ஜிஓ பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வயது, அது வந்து வயது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு, சரிங்களா? பொது பிரிவினருக்கு வந்து ஐம்பது வயது வரைக்கும், சரிங்களா? பொது பிரிவினருக்கு ஐம்பது, B C, M B C, T N C, S C, S T, S C A போன்றவருக்கு ஐம்பத்தஞ்சு, அதிகபட்சம் ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்குமே பண்ணலாம். யார்? B C, M B C, T N C, S C, S T, S C A, சரிங்களா? அப்புறம் வந்து கல்வி தகுதி, கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு, அதுக்கு இணையானது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அப்போ தொழில்நுட்ப தகுதி என்னன்னா செல்லத்தக்க கனரக வாகன வாகன ஓட்டுநர் உரிமம் குறைஞ்சபட்சம் பதினெட்டு மாதம்னா ஒன்றரை வருடங்கள் இருக்கணும். ஸோ ஹெவி லைசன்ஸ் எடுத்து நீங்கள் ஒன்றரை வருஷம் ஆகியிருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று முன்பாக பெற்றிருக்கணும். இப்போ கண்டக்டர் லைசன்ஸ் ரீசெண்டாக எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்பாக, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி தேதியில் போட்டால் கூட பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்பாக சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் ஐஆர்டி மூலமாக தேர்ச்சி பெற்றிருப்பின் முன் அனுபவ விலக்கு அளிக்கப்படும். ஸோ ஐஆர்டியில் படித்தவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தேவையில்லை அது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லத்தக்க பொதுப்பணி வேலை வேலீரின் தமிழ்நாடு, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பேஜ் போட்டுக்கணும், சரிங்களா? தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தால் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் முதலுதவி சான்றிதழ். ஸோ இதுதான் கேட்டிருக்காங்க, இது எல்லாருமே வச்சுருப்பீங்க, ஓகேவா? உடல் தகுதி குறைஞ்சபட்சம் நூற்று அறுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும், ஐம்பது கிலோ எடை இருக்கணும். கண் பார்வை நிறக்குருடு மற்றும் இரவு குருட்டுத்தன்மை இல்லாமல் தெளிவான கண் பார்வை இருக்க வேண்டும். எந்தவித உடல் அங்க குறைபாடு இன்றி அற்றவராக இருத்தல் வேண்டும். நன்கு காது கேட்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது விண்ணப்பதாரர் உரிய ஆவணங்களை சேர்க்க வேண்டும். அப்போ நீங்கள் பாஸ் பண்ணிட்டேன்னா ஹியரிங் சர்டிஃபிகேட், காது நன்றாக கேட்கிறதா, கண் பார்வை நன்றாக தெரிகிறதா அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். விண்ணப்ப கட்டணம் எவ்வளோங்க வைப்பாங்க அப்படின்னா விண்ணப்ப கட்டணம் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா ஜிஎஸ்டி உட்பட. எஸ்சிஎஸ்டி பிரிவினருக்கு ஐநூற்றி தொண்ணூறுரூவா, அது அது எஸ்சிஎஸ்டி பிரிவினருக்கு ஐநூற்றி தொண்ணூறுவாயும் இதர பிரிவினருக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயும் விண்ணப்ப கட்டணமாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு பஸ் டாட் இன்ல தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது எல்லா ப்ரொசீஜரும் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. தேர்வர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் போது தெரியப்படும் பதிவு எண் விவரத்தை பத்திரமாக குறிப்பு எடுத்துக்கொள்ள வை வைத்துக்கொள்ள வேண்டும். மேற்படி பதிவு எண்ணை உபயோகப்படுத்தி மட்டுமே அனுமதி சீட்டு கிடைக்கணும், சரிங்களா? அப்ளிகேஷன் பண்ணும்போது ரிஜிஸ்டர் நம்பர் தருவாங்க, அதை பத்திரமா நோட் பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு, சரிங்களா? மா எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் அடுத்த கட்ட செய்முறை மட்டும் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். அப்போ வந்து தேர்வு எழுத்து தேர்வு உண்டு, அதில் பாஸ் பண்ணணும். அது உங்களுடைய முயற்சியில் தான் பாஸ் பண்ணி ஆகணுங்க. இதுக்கு யாரும் சப்போர்ட்டாக ஹெல்ப்பாக பண்ண மாட்டாங்க, சரிங்க? அதனால் எழுத்து தேர்வு கண்டிப்பாக பாஸ் பண்ணால் தான் அடுத்த லெவலில் நீங்கள் போக முடியும்.
அனைத்து தகுதியான விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வுக்கு பரிந்துரைக்க வழிகாட்டுமுறை வழி அனுமதிக்கப்படுவார்கள். வினாத்தாள்கள் தமிழில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? த இங்கிலீஷ்லாம் கிடையாது, தமிழில் மட்டும்தான் படித்து எழுதணும். நூறு மதிப்பெண்ணுக்கு தேர்வு இருக்குதுங்க. அதில் ஐம்பது மதிப்பெண் பொது தமிழ் பத்தாம் வகுப்பு தரோம். பொது அறிவு மற்றும் தொழில்முறை தேர்வுக்கு ஐம்பது மதிப்பெண். சரிங்களா? இதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஐம்பதுக்கு நீங்கள் இருபதுக்கு மேலே எடுத்தால் போதும். மற்றபடி நீங்கள் வந்து பொது அறிவு ஐம்பதுக்கும் அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுத்து தேர்வில் பெறப்பட்ட மதிப்பெண்களின் அடிப்படையில் பணி நியமன அரசு விதிகளின் பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நிர்ணயிக்கப்பட்ட உடற்தகுதி சரிபார்ப்பு, சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் நடத்துனர் தேர்வு ஆகிய முறை அதுக்கு வந்து எண்பது மதிப்பெண்கள். சரிங்களா? அப்புறம் மட்டும் நேர்காணலுக்கு இருபது. ஸோ இந்த ப்ராக்டிக்கலுக்கு எண்பது, இன்டர்வியூக்கு இருபது, நூறு ப்ளஸ் வந்து தொழில்முறை திறனர் தேர்வுக்கு ஐம்பது. மொத்தம் இந்த நூற்றம்பது மார்க்குக்கு எவ்வளோ எடுக்கிறீங்கன்னு பார்த்தா உங்களுக்கு வேலையே கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ தமிழுக்கு வந்து ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணால் போதும், அந்த மார்க் இன்க்ளூட் கிடையாது. ஓகேவா? தேர்வு திட்டம். சரிங்களா? நூறு மதிப்பெண்களுக்கு இருக்காங்க. ஓஎம்ஆர் சீட்டில் தான் பெண் மாதிரி தேர்வு திட்டம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பேசிக்காக வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ பாடத்திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில்முறை திரை என்ன தலா எண்ணிக்கையிலான கேள்விகள் கேட்கப்படும், ஐம்பது மதிப்பெண் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தொண்ணூறு நிமிடங்கள் டைம் வந்து ஒன்றரை மணி நேரம் நூறு கேள்விகள். சரிங்களா? அப்போ டைம் வந்து நம்ம கம்மியாக இருக்குங்க. நூறு கொஸ்டின் அட்டன் பண்ணுறோம் ஒன்றரை மணி நேரத்தில். அப்போ வந்து கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு ஐம்பது மதிப்பெண். ஓகேங்களா? மொத்தம் பொது அறிவுக்கு வந்து இருபது மதிப்பெண், தொழில்முறை திறனை தேர்வுக்கு முப்பது, மொத்தம் வந்து ஐம்பது மதிப்பெண். சரிங்களா? ஓட்டுநர் நடத்துனர் எண்பது, அது ப்ராக்டிக்கலுக்கு எண்பது, நேர்காணலுக்கு இருபது. இந்த மொத்தம் நூற்றம்பதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த அடிப்படை தாங்க உங்களுக்கு எடுப்பாங்க. எழுத்து தேர்வுக்கு வந்து பொது தமிழ் பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம் வரைக்கும். சரிங்களா? அப்போ ஆறு டு பத்து நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல், தொழில்முறை தேர்வு எல்லாமே நம்ம பக்காவாக வச்சு ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. விருப்பம் உள்ளவங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே புக்காகவே கொடுக்குறோம். நம்ம போன வட்டம் எஸ்சிடிசியில் அறுநூற்றி எண்பத்தஞ்சு வேகன்சியில் நானூறுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து நம்ம அகாடமியில் படிச்சு வந்தாங்க. சரிங்களா? அந்த அடிப்படையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே வந்து நம்ம கைடன்ஸ் கொடுத்தோம். இது வந்து தேர்வு எப்போ எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தேர்வு வரும்போது இதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து எலிஜிபிலிட்டி நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இனிமே ஏன் இன்னும் யோசிக்கிறீங்க? த தயவு செய்து இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து தேர்வுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு நாற்பது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் டைம் கொடுப்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஓட்டுநர் பணியை விட்டு நம்ம படிக்க படிக்கிற சூழல் கிடையாது. அப்போ வந்து நீங்கள் டிரைவ் பண்ணிக்கிட்டோ இல்லை வேலை பார்த்துக்கிட்டோ தான் படிக்கிற மாதிரி இருக்கிறனால இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது சால சிறந்தது. தே நோட்டிஃபிகேஷன் எப்போங்க வரும், எப்போ அப்ளை பண்ணலான்னா ஒரு சில வாரங்களில் ஒரு சில வாரங்களில் ஒரு வாரம் இந்த வாரத்துலேயே வரலாம், அடுத்த வாரத்தில் கூட வரலாம். ஏன்னா அவங்க ஜீவோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சரிங்களா? இதோ அது எக்ஸாமுக்கு என்ன க கல்வி தகுதி, உடற்தகுதி என்ன அப்படிங்கிறது கூட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து நம்ம இன்னமும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ வந்து படிக்க ஆரம்பிக்கிறது கொஞ்சம் சால சிறந்த முடிவாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ரிட்டனில் பாஸ் பண்ணால் தான் நீங்கள் அடுத்த லெவலே போக முடியும். சரிங்களா? ரிட்டனில் ஃபெயில் பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் படிக்க ஆரம்பிக்கிறவங்க படிங்க. ஸோ இப்போ இருந்தே நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஆன்லைன் கிளாஸை வந்து நாளையிலேருந்து ரெகுலர் பேசிஸில் தினசரியும் வரப்போகுது. நீங்கள் வந்து தவறாமல் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் சாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா புக்கு வந்து உங்களுக்கு குரியர் அனுப்பிச்சிருவோம். அப்புறம் வந்து ஆன்லைன் கிளாஸும் தனியாக இருக்கும். சரிங்க? விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இப்போ நம்மகிட்ட நவம்பர் மாதத்துலேருந்தே நம்ம படிச்சுட்டு வராங்க ஒரு இரநூறு பேர். சரிங்களா? அந்த அடிப்படையில் நீங்களும் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்க. இதே போல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்றும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.